பும்ரா தொடர்ந்து முதலிடம், நூற்று அறுபத்தொன்று ரன்கள் குவித்தும் இரண்டாவது இடத்தை இழந்த ஜெய்ஸ்வால் கோலிக்கும் சரிவு என்ன காரணம்?
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் தொடக்க வீரர் ஜெய்ஸ்வால் அபாரமாக விளையாடி நூற்று அறுபத்தொன்று ரன்கள் குவித்தார். இதன் மூலம் டெஸ்ட் பேட்ஸ்மேன்களுக்கான ஐசிசி தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறினார். இந்த நிலையில இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் இரண்டாவது டெஸ்ட் பத்து நாட்கள் இடைவெளி இருந்தது. இன்னைக்கு தருணத்துல நியூசிலாந்தும் இங்கிலாந்தும் கிறிஸ்ட்சர்ச் நகரில் மோதியது. இதுல இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் அதிரடியாக விளையாடி நூற்று எழுபத்தொரு ரன்கள் சேர்த்தார். இதன் மூலம் ஹாரி புரூக் ரெண்டு இடங்கள் முன்னேறி தற்போது இரண்டாவது இடத்தை பிடித்தார். இதன் காரணமாக இரண்டாவது இடத்தில் இருந்த ஜெய்ஸ்வால் தற்போது நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில டெஸ்ட் போட்டிகள்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற ஜோ ரூட் முதல் டெஸ்ட் போட்டியில் டக் அவுட் ஆனார். இதன் மூலம் ரூட்டின் தரவரிசை புள்ளிகள் குறைந்து இருக்கிறது. இதனை அடுத்து முதல் இடத்துல இருக்கும் ஜோ ரூட்டுக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கிற ஹாரி புரூக்கிற்குன்னு வெறும் நாற்பத்தோரு புள்ளிகள் தான் வித்தியாசம் இருக்கிறது. மூணாவது இடத்துல நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில ஹாரி புருக், வில்லியம்சன் மற்றும் ஜெய்ஸ்வால் என மூன்று வீரர்களுமே தற்போது டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருக்கிறார்கள். இதுல யார் அதிக ரன்கள் அடிக்கிறாங்களோ அவங்க முதலிடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால ஜோ ரூட் தன்னுடைய முதல் இடத்தை காப்பாத்திக் கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்ட்சர்ச்ல நடைபெறும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரன் சேர்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில மற்ற வீரர்களுக்கான பேட்டிங் வரிசை பட்டியலில் பெர்த் டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்த விராட் கோலி ஒரு இடம் சரிந்து பதினான்காவது இடத்துல இருக்கிறாரு. ரிஷப் பண்ட் தொடர்ந்து ஆறாவது இடத்தில் நீடிக்கும் நிலையில ஆஸ்திரேலிய வீரே ஸ்மித் மட்டும் ஒரு இடம் சரிந்து எட்டாவது இடத்தை பிடித்திருக்கிறாரு. இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அபாரமாக விளையாடிய தென்னாப்பிரிக்க கேப்டன் பெவுமா பதினான்கு இடங்கள் முன்னேறி தற்போது பத்தாவது இடத்தை பிடித்திருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில பங்கேற்காத கில் ஒரு இடம் பின்தங்கி பதினெட்டு இடத்தை பிடித்திருக்கிறார். டெஸ்ட் பவுலர்களுக்கான தரவரிசை பட்டியலில் பும்ரா எண்ணூற்று எண்பத்து மூன்று புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்திலும் ரபாடா எண்ணூற்று அறுபத்தைந்து புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். இரண்டாவது டெஸ்டில் காயம் காரணமாக விலகியுள்ள ஆஸ்திரேலிய வீரர் ஹேசல்வுட் எண்ணூற்று அறுபது புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும், அஸ்வின் எண்ணூற்று ஏழு புள்ளிகளுடன் நான்காவது இடத்திலும், பாட் கமின்ஸ் எழுநூற்று தொன்னூற்று ஆறு இடங்களுடன் ஐந்தாவது இடத்திலும், ஜடேஜா எழுநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகள் ஆறாவது இடத்திலும் உள்ளனர்.